நாமக்கல் மாவட்டம் வேப்பிலைக்குட்டை பகுதியில் அமைந்துள்ள ஓம்சக்தி முருகன் சித்தர் பீடம் ஆன்மீக தீவிர பக்தர்களுக்கு ஒரு விசேஷமான யாத்திரை தலமாகும். இந்த பீடத்தின் பிரதான சிறப்பு அறுபத்து நான்கு அடி உயர முருகன் சிலை பக்தர்களின் விழிகளை ஈர்க்கும் அற்புத கலைச்சிறப்புடன் கட்டப்பட்டது. இந்த சிலை தமிழர்களின் ஆன்மீக மரபையும் முருகன் வழிபாட்டின் பெருமையையும் பிரதிபலிக்கிறது. இந்த முருகன் சிலை தமிழ்நாட்டின் உயரமான முருகன் சிலைகளில் ஒன்றாகும். ஸ்ரீ முருகப்பெருமான் வேல் மயிலுடன் நின்ற உருவில் அமைக்கப்பட்டுள்ளார். இந்த பீடம் சித்தர் மரபினை வழிகாட்டியாகக் கொண்ட ஒரு ஆன்மீக மையமாக விளங்குகிறது. கந்தசஷ்டி, தைப்பூசம், கார்த்திகை தீபம் போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள், அன்னதானம், வள்ளி தெய்வானை திருமண விழாக்கள் நடைபெறுகின்றன. ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நாளில் திருவிழா போன்று கொண்டாடப்படுகிறது. கோவிலின் சுற்றுப்புறம் இயற்கையான மலைகள் மற்றும் பசுமை வட்டத்துடன் அமைந்துள்ளது. பக்தர்கள் அமைதியான சூழலில் தவம் செய்து தியானத்தில் ஈடுபட வசதியான இடம் இது. இந்த தலத்திற்கு நாடு முழுவதிலும் இருந்து பக்தர்கள் வருகை தருகின்றனர். சித்தர்களின் ஆசி, முருகனின் கருணை மற்றும் ஆன்மீக அமைதி ஆல் இன் ஒன் எக்ஸ்பீரியன்ஸ் என்று சொல்லலாம். இந்த கோவிலின் அறுபத்து நான்கு அடி முருகன் சிலை மட்டுமல்லாது உள்ளார்ந்த ஆன்மீக சக்தியும் பக்தர்களை ஈர்க்கும் ஒரு அதிசய மையமாக விளங்குகிறது. நாமக்கல் மாவட்டத்தின் வேப்பிலைக்குட்டை முருகன் சித்தர் பீடத்தில் உள்ள அறுபத்து நான்கு அடி உயர முருகன் சிலை ஆன்மீகத்தையும் கலைநயத்தையும் இணைக்கும் ஒரு அற்புத படைப்பாகும். இது பக்தர்களுக்கு தெய்வீக அனுபவத்தையும் சுற்றுலா பயணிகளுக்கு கண்கவர் காட்சியையும் வழங்குகிறது. நாமக்கல் மாவட்டத்தின் ஆன்மீக அடையாளமாக விளங்கும் இந்த சிலை எதிர்காலத்தில் மேலும் புகழ்பெறும் என்பதில் ஐயமில்லை. இந்த புனித தலத்தை தரிசிக்க ஒரு முறையாவது சென்று முருகப்பெருமானின் அருளைப் பெறுங்கள்.